கடந்த சில நாட்களாகவே திருமணமாகி 78 நாட்களே ஆன ரித்தன்யா என்கிற அந்த இளம் பெண்ணுடைய தற்கொலை சாவுதான் பெரிய பேசு பொருளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதை எடுத்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையை குறித்து ரொம்பவே பயப்படுறாங்க. அரேஞ்சு மேரேஜ் என்று சொல்லப்படுகிற பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் சொன்னா, ஏற்கனவே காதலித்து திருமணத்திற்கு தயாராகி அப்படி செய்து கொண்டவர்களும் சில பல மாதங்களுக்கு பின்பாக இதே மாதிரியான ஒரு முடிவை தேடிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளும் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. சின்ன சின்ன முன்னெடுப்புகளையும் சிறிய காரியங்களிலே ரொம்ப ஜாக்கிரதை உணர்வையும் நம்ம காண்பித்தோம் அப்படின்னு சொன்னா, இப்படி உடைந்து போக போகிற திருமண வாழ்க்கையை நம்ம காப்பாற்றி அதை அழகான ஒரு செழுமையான திருமண வாழ்க்கையாக மாற்றிவிட முடியும். அதை குறித்த கருத்துக்களை தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இது திருமணத்திற்கு காத்திருக்கிற நபர்களுக்கு மட்டும் இல்ல, அவர்களை பெற்றவர்கள், அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஒவ்வொருவருக்குமே பயனுள்ள காரியம்தான் இதுல பதிவிடப்படுகிறது.